சென்னை பெருநகராட்சி சார்பில் 15 மண்டலங்களிலும் உருவாக்கப்பட்ட தனித்தனி மாடுகள் பராமரிப்பு மையத்தை சென்னை மேயர் பிரியா ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். சென்னை பெருமாநகராட்சி பகுதிகளில் சாலைகளில் மாடுகள் சுற்றித் திரிவதால் வாகன விபத்துகள், பொதுமக்கள் மீது இடித்து அதனால் பாதிப்புகள் ஏற்படுவதால் மாடுகளை பராமரிக்க தனியாக இடம் ஒதுக்க முடிவு செய்யப்பட்டது. அதனையொட்டி பெருங்குடி மண்டலம் 184வது வார்டு கட்டபொம்மன் நகர் பகுதியில் 2.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 500 மாடுகள் பராமரிக்கும் விதமாக கட்டப்படும் மாடு பராமரிப்பு மைய பணிகளை ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து நாய்கள் இனப்பெருக்க மையம் அமைக்க 2.5 கோடி ஒதுக்கீடு செய்த அவர், OMR சாலையில் நடைபெறும் சமுதாய நலக்கூட பணி, செம்மஞ்சேரியில் பெண்களுக்காக பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட உடற்பயிற்சி கூடத்தையும் திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சென்னை மேயர் பிரியா, சென்னை பெருமாநகராட்சியில் மண்டலம் ஒன்றுக்கு ஒரு மாடு பராமரிப்பு கூடம் என 15 மண்டலங்களிலும் தனித்தனியாக அமைக்க முடிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பெண்கள் முன்னேற்றம் அவர்களுக்கான பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட உடற்பயிற்சி கூட்டத்தையும் திறந்து வைத்தார். சென்னையில் முன்கூட்டியே வெயில் வாட்டி வதைப்பதால் முக்கிய சிக்னல்களில் பசுமை போர்வை அமைக்கப்படுகின்றது. நீர்மோர் பந்தல்களும் திறக்கப்படும் என்றார். இந்த ஆய்வின் போது ஆணையாளர் குமரகுருபன், மண்டல குழு தலைவர்கள் SV Ravichandran, Mathiyazhagan உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.